இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் வேட்புமனுவில் முன்னாள் அமைச்சர் kc veeramani தனது சொத்து விவரங்களை மறைத்ததாக நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட kc veeramani வேட்புமனுவில் சொத்து விவரங்களை மறைத்தது தொடர்பாக திருப்பத்தூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை ரத்து செய்யவும் விசாரணைக்கு ஆஜராவதில் விலக்களிக்க கோரியும் kc veeramani சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது நீதிபதி பி வேல்முருகன் முன் விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் முடிந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக kc veeramani தரப்பில் வாதிடப்பட்டது. தேர்தல் முடிந்து பின்னர் தேர்தல் அதிகாரிகள் மாநில அரசின் அதிகாரிகளாக மாறிவிடுவதால் வழக்கு தொடர முடியாது என கூறப்பட்டது. தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் புகார் அடிப்படையில் வருமான வரித்துறை விசாரித்ததில் kc veeramani சொத்து விவரங்களை மறைத்ததும் போலி பேன் எண்ணை குறிப்பிட்டதும் தெரியவந்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் தேர்தல் முடிந்தாலும் தேர்தல் அதிகாரி பதவி பறிக்கப்பட்டு விடாது என தேர்தல் ஆணையம் தரப்பு வாதிட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி கே சி வீரமணியின் மனுவை தள்ளுபடி செய்தார். வழக்கில் பின்னர் விரிவான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்தார். பிரதமர் மோடியின் தலைமை இல்லாவிட்டால் எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவால் நூற்றி ஐம்பது இடங்களில் கூட வெல்ல முடியாது என்று அக்கட்சியின் எம்பி நிஷிகாந்த் துபே விமர்சித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் கோடா மக்களவைத் தொகுதி பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே செய்தி முகமை ஒன்றுக்கு பேட்டியளித்திருந்தார். அதில் மோடிக்கு பிறகு பிரதமர் பதவிக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் போட்டியாளராக இருப்பாரா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அடுத்த பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு மோடியே பிரதமராக நீடிப்பார் என்று நிஷிகாந்த் துபே பதிலளித்தார். பிரதமர் மோடியின் தலைமை இல்லாவிட்டால் எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவால் நூற்றி ஐம்பது இடங்களில் கூட வெல்ல முடியாது என்று கூறினார். பிரதமர் மோடியின் முகத்தையே பாஜக முன்னிலைப்படுத்தியதாக கூறியவர் தேர்தல் பொதுக்கூட்டங்களில் மக்கள் வாக்கு மோடிக்கு செல்லும் என்று கூறிதான் பரப்புரை செய்யப்பட்டதாக குறிப்பிட்டார். எனவே எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்ற விதிமுறை மோடிக்கு பொருந்தாது என்றும் நிஷிகாந்த் துபே தெரிவித்தார்.
I P L தொடர் மூலம் மட்டும் இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கு ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் வரை வருவாய் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச அளவில் அதிக வருமானம் கொண்ட பணக்கார கிரிக்கெட் வாரியமாக பி சி சி ஐ தொடர்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பி சி சி ஐயின் வருவாய் பெருமளவு அதிகரித்துள்ளது. அந்த நிதியாண்டில் பி சி சி ஐக்கு ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தோரு கோடி ரூபாய் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் ஐம்பத்து ஒன்பது சதவீதம், அதாவது ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் I P L தொடரின் மூலம் ஈட்டப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் நடந்து வரும் I P L cricket தொடருக்கு கிடைத்து வரும் வரவேற்பால் ஒவ்வொரு ஆண்டும் அதன் ஊடக உரிமத்தின் மதிப்பும் அதிகரித்து வருகிறது. I P L தவிர்த்து மற்ற போட்டிகளுக்கான ஊடக உரிமத்தின் மூலம் பி சி சி ஐக்கு முன்னூற்று அறுபத்தோரு கோடி ரூபாயும், மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் மூலம் பி சி சி ஐக்கு முன்னூற்று எழுபத்தெட்டு கோடி ரூபாயும் வருவாயாக கிடைத்துள்ளது. மேலும் இந்திய கிரிக்கெட் அணியின் சுற்றுப்பயணங்களின் மூலம் முன்னூற்று அறுபத்தோரு கோடி ரூபாயை பி சி சி ஐ ஈட்டியுள்ளது. பி சி சி ஐயிடம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் வரை இருப்பு உள்ள நிலையில் ஆண்டுதோறும் அவற்றின் மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வட்டி கிடைப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியை பிடிக்க ஐஜி கண்காணிப்பில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைக்கிறார். கோகுல், விவரங்கள்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி பள்ளிக்கு சென்ற எட்டு வயது சிறுமியை தூக்கி சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து பதிவு செய்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில குற்றவாளி இந்த வழக்கில் இதுவரை கைது செய்யப்படவில்லை. குற்றவாளியை பிடிப்பதற்கு மூன்று தனிப்படைகள் ஆனது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ராகருடைய நேரடி கண்காணிப்பில் இந்த தனிப்படை போலீசார் இந்த குற்றவாளியை பிடிப்பதற்கு இந்த வழக்குடைய விசாரணை நடத்த இருக்கிறார்கள். அதே போல திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி உடைய நேரடி மேற்பார்வையிலும் மூன்று டிஎஸ்பிகள் தலைமையில இந்த தனிப்படையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சிசிடிவி காட்சியில் அந்த சிறுமியை பின்தொடர்ந்து செல்வது போல ஒரு காட்சியெல்லாம் வெளியாயிருக்கக்கூடிய நிலையில் குற்றவாளியை இதுவரை கைது செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில ஏற்கனவே சிறுமியுடைய உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டமெல்லாம் நடத்திய நிலையில் தற்போது ஒரு வாரத்துக்கு மேலாக இந்த சம்பவம் நடைபெற்றும் குற்றவாளியை கைது செய்வதற்காக இந்த மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் நேரடியாக ஐஜியுடைய நேரடி கண்காணிப்பு தனிப்படை போலீசார் இந்த போக்சோ வழக்கு தொடர்பாகவும் எட்டு வயது சிறுமிக்கு நடைபெற்ற இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பான விசாரணையை தற்போது தீவிரப்படுத்தியிருக்காங்க.
நன்றி கோகுல், விரிவான விவரங்களுக்கு.